أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, விசித்திர படைப்பின் விநோதங்கள் என்ற தொடரில் ஜின்கள் உருமாறக்கூடிய நிலை குறித்து நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாம்பாக உருமாறிய ஜின்கள், அதில் ஷைத்தானும் இருக்கிறது, நல்ல முஸ்லிமான ஜின்னும் இருக்கிறது என்பதை குறிப்பிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக மதீனாவில் தான் அப்படிப்பட்ட ஜின்கள் உருமாறி இருக்கின்றன என்றும் அவர்கள் குறிப்பிட்டதை நேற்று நாம் அறிந்திருக்கிறோம். அது அல்லாமல் மற்ற நேரங்களில் பொதுவாக மனிதனுக்கு இடையூறு தரக்கூடிய, தீங்கிழைக்கக்கூடிய உயிரினங்கள் குறித்து நபி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை ஒன்றை நேற்று நாம் இங்கு குறிப்பிட்டிருந்தோம். புகாரியில் வரக்கூடிய 4934வது ஹதீஸ், அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நாங்கள் நபி அவர்களோடு ஒரு குகையில் அமர்ந்திருக்கின்றோம். அப்போது 77ஆம் அத்தியாயம் வல் முர்சலாத் உர்ஃபா என்கிற அத்தியாயம் நபி அவர்களுக்கு இறக்கப்பட்டது. நபி அவர்கள் அதை ஓதி காட்டினார்கள். நாங்கள் நபி அவர்களுடைய வாயால் ஓதக் கேட்டு அதை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டிருந்தோம். இன்ன ஃபாகுல ரத்பும் பிஹா, அவர்கள் சுட சுட அந்த அத்தியாயத்தை ஓதி காட்டியிருக்கவே இது வசபத் அலைனா ஹையத்துன், அந்த குகையில் ஒரு பொந்திலிருந்து பாம்பு ஒன்று வேகமாக சீறி பாய்ந்தது.
அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கொல்லுங்கள் என்றதும் நாங்கள் ஒவ்வொருவரும் விரைந்து சென்று அதை கொல்வதற்காக புறப்பட்டோம். ஆனால் அது தப்பித்து விட்டது. அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதனுடைய கேட்டிலிருந்தும் அது உங்களுடைய கேட்டிலிருந்தும் என்ன காக்கப்பட்டு விட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த செய்தியில் பார்க்கிற போது பொதுவாக பாம்பு என்று சொன்னால் அது கொல்லப்பட வேண்டிய ஒன்றுதான் என்பதை இந்த செய்தி நமக்கு என்ன உணர்த்துகிறது. அது உருமாறிய ஜின்னாக இருந்தால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவகாசத்தை அளிக்க சொல்லியிருப்பார்கள். அது நம்முடைய வீடுகளில் தான் அது என்ன சுற்றி கொண்டிருக்கும். எப்படி ஆடு மாடு கோழி நம்முடைய வீட்டு பிராணிகள், அதுபோல இந்த பாம்பு ஜின்னாக மாறிய இந்த பாம்பாக மாறிய இந்த ஜின் இருக்கிறது, அது நம்ம வீட்டுக்குள் தான் என்ன அது சுற்றி கொண்டிருக்கும். அதற்குத்தான் நபி அவர்கள் 3 நாள் அவகாசம் கொடுத்து அதை போய் சொல்லுங்கள், போய்விட்டால் என்ன அது முஸ்லிமான ஜின்னு இல்லை என்றால் அது ஷைத்தான், அதை கொண்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த சம்பவம் நடந்தது குகையில் என்ன செய்திருக்க நடந்திருக்கிறது. அப்போ குகை என்பது நாம் வசிக்கக்கூடிய இடமல்ல, ஏதோ ஒரு பயணத்தில் தங்குவதற்காக நபி அவங்க இளைப்பாறுவதற்காக போனார்கள். அங்கு தங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. உடனே பாம்பை என்ன செய்யுங்க நபி அவங்க கொல்லுங்க என்று சொன்னார்கள் என்பதை நாம் இந்த செய்தியிலே பார்க்கிறோம். அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அது நசையில் இருக்கிறது. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم خمس فواسق யுக்தல்ன ஃபில் ஹில்லி வல் ஹரம் என்று சொல்கிறார்கள். 5 உயிரினங்கள், அதாவது விஷத்தன்மை கொண்ட 5 உயிரினங்களை அது ஹில்லிலும் கொல்லப்பட வேண்டும், ஹரமிலும் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது ஹில் என்று சொன்னால், ஹரம் என்று சொன்னால், ஹரம்னா நமக்கு விளங்கும். மக்காவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4-5 எல்லை என்று சொல்லிருக்காங்க, வகுத்திருக்கிறார்கள். அந்த எல்லைக்குள் அது ஹரம். ஹரம் என்றால் அது தடுக்கப்பட்ட புண்ணிய பூமி, கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு இடம். அந்த இடத்துல சண்டை போடக்கூடாது, அந்த இடத்துல விளையக்கூடிய பூக்களை பிடுங்கக்கூடாது, வேட்டையாடக்கூடாது, கெட்ட பேச்சுக்கள் பேசக்கூடாது. அது ஒரு புண்ணிய பூமி, பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம். அது ஹரம் என்று என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்றான், மஸ்ஜிதுல் ஹராம் அப்படிதான் என்ன செய்றான் சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். ஹராம் என்று அல்லாஹ் என்ன செய்றான், அதாவது பாதுகாக்கப்பட்ட ஒரு பள்ளி, கௌரவிக்கப்பட்ட ஒரு பள்ளி என்று அல்லாஹ் மக்காவை என்ன செய்றான் சொல்றான். அது கௌரவிக்கப்பட்ட பள்ளி என்று சொன்னால் அதற்கென்று ஒரு எல்லை நபி அவங்க என்ன செய்றாங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த இடத்துக்குள் சண்டையோ சச்சரவோ எதுவுமோ கூடாது என்று இருக்காங்க, தடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் வமன் தகலஹு கான ஆமினா, அந்த எல்லைக்குள் எவன் நுழைந்து விடுகிறானோ அவன் பாதுகாப்பு அபயம் பெற்றவன். அப்ப அவன் பாதுகாக்கப்பட வேண்டும், அவன் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப இந்த பாதுகாப்பு என்பது என்றைக்கு அந்த ஆலயம் உருவானதோ அன்றிலிருந்து உலகம் அழிக்கப்படும் வரை இந்த பாதுகாப்பை அல்லாஹ் இருக்கிறான், வழங்கியிருக்கிறான். ஆதலால் தான் நபி அவர்கள் மூலமாக இஸ்லாம் வருவதற்கு முன்னர் இருந்தே அந்த அரபு மக்கள் அதை ஒரு பாதுகாக்கப்பட்ட பூமியாக, புண்ணிய பூமியாக என்ன மதித்து வந்தார்கள். அதனால் தான் மக்கத்து மக்கள் வியாபாரத்திற்காக வெளியூர்களுக்கு போகிற போது இவங்க மக்காவாசி புண்ணிய பூமியிலிருந்து வர்றாங்க என்று அவர்களுக்கு ஒரு கௌரவமும் கண்ணியமும் மற்றவர்களால் தரப்பட்டது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாதுகாக்கப்பட்ட அந்த பூமியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த ஐந்தை கொல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. மற்றபடி சண்டை போடக்கூடாது, அதை வேட்டையாடக்கூடாது, இதெல்லாம் சொன்ன நபி அவங்க இந்த ஹரமிலேயே என்ன செய்யலாம், கொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெளியிலையும் கொல்லலாம், அந்த எல்லைக்கு வெளியேயும் கொல்லலாம், எல்லைக்கு உள்ளேயும் பாதுகாக்கப்பட்ட இடமாக இருந்தாலும் அதற்குள்ளும் கொல்லலாம் என்று நபி அவங்க என்ன செய்றாங்க, ஐந்தை கொல்வதற்கு அனுமதி அளிக்கின்றார்கள், கொல்லப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுல ஒன்று பாம்பு. இப்ப நம்ம காபாவில ஹரம்ல நம்ம நின்று தொழுதுட்டு இருக்கோம். இப்போ பாம்புக்கு அங்க வேலையே இல்லை. ஏன்னா ஃபுல்லா எங்க பார்த்தாலும் என்ன மக்கள் திரள் எல்லாமே என்ன கட்டடமாகி போச்சு, எல்லாமே ரோடாகி போச்சு. என்ன எந்த பாலைவனத்தையுமே கிட்டத்தட்ட அந்த எல்லைக்குள் பார்க்கவே முடியாது. கொஞ்சம் வேணுமென்றா காலி இடங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். எல்லா இடங்களுமே பெரும்பாலும் என்ன கட்டிடங்களாக இப்போ சூழப்பட்டிருக்கிறது. ஒரு பேச்சுக்கு அந்த எல்லைக்கு நெருக்கமாக உள்ள இடத்துல சிலர் என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒரு பாம்பு அப்படியே நெளிஞ்சு என்ன செய்யுது, உள்ள வருது. ஐயோ நபி அவங்க கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் ஹரமுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, அன்தும் ஹுரும் அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், நீங்க இந்த எல்லைக்குள் இருக்கிற போது இந்த உயிரினத்தை வேட்டையாடக்கூடாது, கொல்லக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால பாம்பை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்க முடியுமா? அந்த நபி அவங்க என்ன செய்றாங்க, இந்த ஐந்துல பாம்புக்கு என்ன செய்றாங்க, கொல்ல வேண்டும் என்று என்ன செய்றாங்க சொல்றாங்க. இந்த எல்லைக்குள் இருந்தாலுமே அதை கொல்ல வேண்டும் என்று என்ன செய்றாங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப பாம்பு. இரண்டாவது வல் கல்புல் அகூர், வெறிநாய். வெறிநாய் அந்த எல்லைக்குள் வந்துச்சுன்னு வைங்க, எல்லைக்குள்ளும் கொல்ல வேண்டும், எல்லைக்கு வெளியேயும் என்ன செய்யணும், கொல்ல வேண்டும் என்று என்ன செய்றாங்க சொல்லி காட்டுறாங்க. மூன்றாவது அல் குரா, காகாய். காக்கா இருக்கா இல்லையா, காக்கா என்ன செய்யணும், கொல்லணும். அதனால நீங்க ஹரம்ல நீங்க பாத்தீங்கன்னா காக்காயை பார்க்கவே முடியாது. ஹரமை சுத்தி என்ன செய்ய முடியாது, காக்காயை பார்க்க முடியாது. காக்கா அந்த ஹரமுக்குள்ள வந்துருச்சுன்னு வைங்க, அந்த எல்லைக்குள்ள வந்துருச்சுன்னு வைங்க, அதையும் சுட்டு தள்ளிடணும், அதையும் கொல்லணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அடுத்து என்ன, ஹிதத்து, அதாவது பருந்து. பருந்தை என்ன செய்யணும், கொல்ல வேண்டும். அடுத்து எலி, எலியையும் கொல்ல வேண்டும். அப்ப இது எல்லாமே மனிதனுக்கு தீமை செய்யக்கூடிய உயிரினங்கள், தீமை செய்யக்கூடிய உயிரினங்கள். இந்த 5 எல்லைக்குள் இருந்தாலும் கொல்லப்பட வேண்டும், எல்லைக்கு வெளியே இருந்தாலும் கொல்லப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க. இந்த 5ல ஒண்ணுதான் பாம்பு. நம்ம ஏற்கனவே வந்து என்ன ஜின்னு பாம்பா உருமாற நம்ம சொன்னோம். இப்போ இந்த 5க்குள்ள நபி அவங்க மதினாவில தான் சிலர் இருக்கிறாங்க, அவங்க பாம்பாக மாறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. மக்காவை பற்றி சொல்லலை. இப்போ மக்காவுக்குள்ள இப்படி எல்லைக்குள்ள காபாக்குள்ள அல்ல காபாவை சுத்தி பாம்பு ஒன்று வருதுன்னு வைங்க, ஐயோ அது ஜின்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசாம கை கட்டிட்டு வேடிக்கை பார்க்கறதா இல்லை, அதை போட்டு தள்ளிடணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இது வந்து நசையில இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பொதுவாக மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது சில உயிரினங்கள், அந்த உயிரினங்களுக்கு நாம ஏதாவது தொல்லை கொடுத்தோம்னு வைங்க, அந்த உயிரினம் என்ன செய்யும், அப்படியே நம்ம உள்வாங்கி வச்சு கருக்கட்டி நம்மளை எவன் வந்து துன்பப்படுத்தினானோ அவனை சந்தர்ப்பம் பார்த்து என்ன செய்யும், அது பழி வாங்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்போ அப்படித்தான் என்ன வருஷத்துக்கு 4 5 என்ன செய்யும், கேரளாவில் இந்த யானை பண்ணக்கூடிய சேட்டையை நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம். அந்த யானை பானை போட்டு மிதிக்குது, யானை பானை தூக்கி வீசுது, மொத்தத்துக்கு என்ன இருக்கிற இடங்களெல்லாம் துவம்சம் பண்ணுது, நிற்கிற காரு பைக்கு அது இது வீடு காம்பவுண்டு எல்லாத்தையும் போட்டு என்ன அடிச்சு மிதிச்சு எல்லாத்தையும் நாசப்படுத்துறத நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம். இது வந்து என்ன இவங்க வளர்க்குற இடத்துல அதுக்கு ஏதாவது தொல்லையோ மற்றதோ ஏதோ கொடுத்து கொடுத்து வந்துருந்தான்னு வைங்க, அது ஒரு கட்டத்தில் வரும்போது இவ்வளவு ஆனந்தி பண்ணியா இப்ப பாரு அப்படின்னு சொல்லி அந்த சேட்டை என்ன செய்ய காட்டுதுன்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லையாங்க நமக்கு தெரியாது. சில உயிரினங்களுக்கு அது மாதிரி என்ன செய்ய இருக்கு. அதை வளர்த்தவனே என்ன வளர்த்தகடா மார்பில் பாய்ந்ததடாங்கிற மாதிரி வளர்க்கிறவனே என்ன செய்யும் சில நேரங்கள்ல தாக்கிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை என்ன செய்து இருக்கிறது. அது மாதிரி இந்த பாம்பை பற்றியும் என்ன மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை என்ன செய்யுது, அது இன்னைக்கு இல்லை, பண்டு தொட்டு என்ன அந்த நம்பிக்கை இருக்குது. பாம்பை நாம ஏதாவது பண்ணணும்னு சொல்லி சொன்னா அது நம்மளை பழி வாங்கும். அதனால என்ன முஸ்லீம் அல்லாத பிற நம்பிக்கையாளர்கள் என்ன செய்வாங்க, ஐயோ பாம்பு, அது பாம்பு சொல்லக்கூடாது, பூச்சி, இல்லை இல்லை அது வந்து தெய்வம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பாலை ஊற்றணும், அதுக்கு என்ன முட்டையை உடச்சு ஊற்றணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த பொத்துக்கே வந்து என்ன செய்யறது, பூஜை பண்ணணும், அதுக்கு பூவை போடணும், சந்தனத்தை தெளிக்கணும், இப்படி சொல்லி என்ன செய்வாங்க, அது வந்து தெய்வம் தான் என்ன செய்யுது பாம்பாக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனா அதே பாம்பு சில நேரங்கள் என்ன செய்யும், அந்த பூஜாரியை போட்டு தள்ளிட்டு என்ன செய்யும் போயிடும், அது தனி விஷயம். அப்ப இப்படிலாம் என்ன ஒரு நம்பிக்கை பண்டு தொட்டு என்ன செய்து இருக்கிறது. பாம்புக்கு நாம் தொல்லை கொடுத்தால் அது ஒரு கட்டத்தில் நம்மளை என்ன செய்யும், திருப்பிக்கிட்டு அடிக்கும், பழி வாங்கும். அந்த பழி வாங்குற மனப்போக்கு அந்த பாம்புக்கு இருக்கிறது என்று நம்பக்கூடிய ஒரு போக்கு நபியவருடைய காலத்திலும் இருந்திருக்கிறது. அந்த பாம்பு ஜின்னு பாம்பாக மாறுது என்று சொல்ல வந்த இந்த விஷயத்துல இதையும் சேர்த்து நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பழி வாங்குற மனநிலை அந்த உயிரினத்துக்கு உண்டா? அதுக்கு தான் சிந்திக்கிற ஆறாவது அறிவே கிடையாது. பாம்பா இருந்தாலும் சரி, மற்ற எந்த உயிரா இருந்தாலும் சரி, இவன் தான் நம்மளை வந்து ஆண்டிக்கிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லி அது ஏதாவது தெரியுமா? அதுக்கு அது தெரியாது. கூட பழகிறவங்க நம்மளோடு சுத்தி இருக்கிற உயிரினங்களுக்கு நம்ம வேர்வை என்ன செய்யும் தெரியும். இவன் நமக்கு கஞ்சி தண்ணி ஊற்றி வளர்க்குறவன் அப்படி சொல்லி என்ன செய்யும் தெரியும். அப்ப அது தெரிஞ்சு கொண்டதுனால அவன்கிட்ட கொஞ்சம் சாதுவாக என்ன செய்யும், சில உயிர்கள் என்ன செய்யும் நடந்து கொள்ளும். இதை தாண்டி இவன் நமக்கு இந்த நேரத்துல நமக்கு சாப்பாடு தராம பண்ண மாட்டான், அந்த நேரத்துல நம்மளை வந்து சாண்டையை வச்சு அடிச்சான் அப்படின்னு சொல்லி அது என்ன கணக்கு போட்டா வச்சிருக்கோம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஆனா நம்ம அப்படி நினைக்கிறோம். அந்த மாதிரிலாம் எந்த உயிரினமும் என்ன கிடையாது. குறிப்பாக பாம்பும் அப்படி இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவுல இடம்பெற்றிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மா சாலம்னா ஹுன்ன முந்து ஹாரப்னா ஹுன்ன. என்றைக்கு பாம்பு என்றாலே படையும் நடும் என்று சமுதாயம் புரிந்து வைத்திருக்கிறதோ அன்றிலிருந்து இன்று வரை பாம்போடு நம்ம மல்லுக்கு தான் என்ன செய்யறோம், நிற்கிறோம். பாம்போடு சண்டைக்கு தான். ஏன் பாம்பு விட்டா நம்ம நிம்மதியா இருக்க முடியாது, அது நம்மளை கொத்திட்டுன்னா அதோட நம்ம சேர்ந்துருவோம் போய் அப்படின்னு சொல்லி பாம்பை கண்டு அடிக்கணும் தான் நமக்கு என்ன செய்யுது தோன்றுகிறது. அன்னையிலிருந்து நம்மளை எதிரியாத்தான் அது பார்க்குது, நாம அதை எதிரியா என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப எதிரியா பார்க்கிற இந்த பார்வை எங்க போய் நிற்கும்? மல்லுக்கு போய் தான் என்ன செய்யும், நாம அதை அடிக்கணுங்கிற அந்த கோணத்துல என்ன செய்யும்? நம்ம அடிக்கணும் போகும்போது அது நம்மளை சீறி பாயணுங்கிற ஒரு நிலைக்கு அது என்ன செய்யுது வந்து விடுகிறது. ஹர்ப் என்று சொன்னால் யுத்தம், சண்டை. ஹாரபனான்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அது நம்மளோடு சண்டை போடுவதற்கும் நாம் அதனோடு சண்டை போடுவதற்கும் தான் என்ன காலாகாலமாக நாம் என்ன செய்கிறோம், இருந்துகிட்டே இருக்கிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்ட. மா சாலம்னா ஒண்ணு, அதனோடு இணக்கமாக நாம் ஒரு காலம் என்ன இருந்ததும் இல்லை, அதுவும் நம்மோடு இணக்கமாக என்ன இருந்ததே கிடையாது. அப்ப பாம்பாட்டி வித்த காட்டுறான்னா அவன் எடுத்து அதுக்கு முத்தம் கொடுக்குறான், வாயில உள்ள விடுறான், அந்த வெளியில எடுக்கிறான். இதெல்லாம் என்ன, அவன் மெயினான அந்த விஷயத்தை என்ன செய்வான், பிடிங்கி எடுத்து தூரம் போட்டுருவான். அப்ப அது என்னத்தை வந்து முத்தம் கொடுத்தாலும் வாய்க்குள்ள விட்டு வெளியே எடுத்தாலும் அது சேட்டை என்ன செய்ய முடியாது, காட்ட முடியாது. பல்ல பிடிங்கிடுவான். பாம்புக்கு பல்ல பிடிங்காச்சுன்னா அது என்ன இருக்க போகுது, ஒண்ணுமே இருக்காது. அப்ப அப்படி வேணா அது என்ன செய்யலாம், இருக்கலாம் மொழி தவிர யதார்த்தமான பாம்போடு நாம வந்து இணக்கமாக போக முடியுமா? பாம்பு நம்மோடு இணக்கமாக போக முடியுமா? முடியாது. ஏன்? அது தன் இனம் சாராத வேறு இனம்தான், அவனோடு இது எதிரிதான் என்று தான் நம்மளை என்ன செய்யாது நினைக்கும். நாம எப்படி அதை எதிரியாக நினைக்கிறோமோ அது மாதிரி அது நம்ம எதிரியாக தான் என்ன செய்யும் பார்க்கும். அதனால காலங்காலமாக இப்படிதான் நம்ம என்ன செய்கிறோம் இருந்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, ஒமன் தரக்க ஷைஅம் மின்ஹுன்ன ஹீஃபத்தன் ஃபலைஸ மின்னா. நபி அவங்க இப்பதான் என்ன சொல்றாங்க, விஷயத்துக்கு வர்றாங்க. யாராவது அதை பயந்து எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லி விட்டாங்கன்னு வைங்க, இது நம்மளை பழி வாங்கிறோம், ஐயோ நம்ம தொடவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பக்கமா போச்சு நம்ம இந்த பக்கமா நம்ம போறோம்னு வைங்க, ஃபலைஸ மின்னா, அவன் நம்மை சார்ந்தவன் இல்லை என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அது ஏன் நீ அப்படி விட்டுட்டு போற? முடிஞ்ச அளவுக்கு உன் பலத்தை பிரயோகி, கல்லை விட்டு அடி, வேற ஏதாவது ஒன்று எடுத்து அதை கொண்டு வரணும். ஏன் நாம இன்னைக்கு உஷாராயிட்டோம், நாம இந்த பக்கமா தப்பிச்சு போறோம், நம்ம அல்லாம வேற யாரும் பார்க்காத ஒருவர் அது பக்கமா கடந்து போனாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து கேடாத்தானே முடியும், அது அவங்கள அது தாக்கத்தானே செய்யும். அதுக்கே நீங்க இடம் தர, அதை அடிச்சிரு அடிக்காம நம்மளை பழி வாங்கும் என்கிற உணர்வோடு நீ விலகி போனால் நீ நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபிகள் நாயகம் சொல்றார். எது நம்மை சார்ந்தவர் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே பல விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் கன்னத்தில் அடித்துக் கொள்கிறார்களோ, யார் என்ன நெஞ்சில் அடித்துக் கொள்கிறார்களோ, சட்டையை கிழித்துக் கொள்கிறார்களோ, அறியாமை காலத்தினுடைய கூப்பாடை யார் போடுகின்றார்களோ, இவங்களெல்லாம் நம்மை சார்ந்தவர் இல்லை. இந்த மடமைத்தனத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்லுவாங்க, இந்த காரியங்கள்லாம் கூடாது, இதெல்லாம் செஞ்சானுமே அவன் முஸ்லீம் இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி நம்மை சார்ந்தவர் இல்லை என்று சொல்வார்கள். அது மாதிரி இந்த மாதிரி பாம்பை கண்டு அது பழி வாங்கும் என்று நினைத்து பயந்து வேறு பக்கமாக ஒருவன் போறான்னு வைங்க, அவன் முஸ்லீம் இல்லை, அதை அடிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது அபூதாவுல இடம்பெற்றிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அதே அபூதாவுல அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் தரக்கல் ஹய்யாத் மகாஃபதன், தெளிவா சொல்றாங்க, யாராவது பாம்புகளை அதை அடிக்காமல் விட்டு விட்டால், எதற்காக? மகாஃபத தலபிகின்ன, அது நம்மை பழி தீர்க்கும் என்று தேடி தேடி வந்து நம்மளை என்ன செய்யும், பழி தீர்க்கும் என்று பயந்து யார் விட்டு விடுகின்றார்களோ பலைச மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை, அவர் முஸ்லீம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மா சாலம்னா ஹுன்ன முந்து ஹாரபனா ஹுன்ன, என்றைக்கு இது பாம்பு, அது நமக்கு எதிரி, நாம அதோடு சண்டை போட்டு அதை நாம் என்ன செய்ய வேண்டும், சாகடிக்க வேண்டும் என்று நாம் என்றைக்கு அதை கருதினோமோ அன்றிலிருந்து இன்று வரை அதனோடு நாம் இணக்கமாகவே இருந்தது கிடையாது. ஆதலால் அதை உடனடியாக நம்ம என்ன செய்யணும், அடிச்சிடணும். அதை அடிக்காம பழி தீர்க்கும் என்று விட்டுவிட்டால், பயந்து விட்டுவிட்டால் அவன் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதனால நம்ம ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னால கேட்டாரா இல்லையா, அப்ப பாம்பு என் வீட்டில் படுத்து கிடந்தா நான் திண்ணையிலே படுக்கிறது, தெருலையே படுக்கிறதுன்னு, திண்ணையிலையும் படுக்க வேண்டாம், தெருலையும் படுக்க வேண்டாம், முதல்ல அதை அடித்து துரத்தி போட்டு நம்ம என்ன செய்ய வேண்டியது, வீட்டில் நிம்மதியாக என்ன செய்யணும், உறங்கணும் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு என்ன உணர்த்துகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும்.